வணக்கங்க. சூப்பரான சப்பாத்திக்கு சுவையான ஒரு பன்னீர் குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு 2-3 பெரிய வெங்காயம், அது கூட ஒரு அரை துண்டு பட்டர் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் மெல்ட் ஆகி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயமெல்லாம் இந்த பட்டரில் வதங்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த பன்னீர் மசாலா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, இட்லி தோசைக்குமே சூப்பராக இருக்குங்க. இது கூடவே ஒரு 4-5 தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கலாம். உங்களுக்கு தக்காளி எந்தளவுக்கு தேவைப்படுதோ அந்தளவுக்கு சேர்த்திங்க. தக்காளி சேர்த்து வரைக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனால் புளிப்பு தக்காளி தயவு செஞ்சு சேர்த்தாதீங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இது கூடயே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கட்டும். பூண்டு வந்து ஒரு கட்டை சேர்த்தி இருக்குதுங்க, நான் காமிக்க மறந்துட்டேன். பன்னீர் மசாலா செய்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. பன்னீரில் எல்லா வகையான ரெசிபீஸும் செய்யலாம். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். டைமும் கம்மியாக தாங்க எடுத்துக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது கூடயே ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பே சேர்த்து நல்லா வதக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு மசாலாவாக இருந்தாலும் நல்லா நம்ம வதக்கும் போது தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா வதங்கிருச்சுங்க, தனியாக ஆறட்டும். இப்போ அதே கடாயில் பன்னீரை கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பொரிக்கிறத விட நல்லா வதக்கி எடுத்துக்கலான்னே சொல்லலாம். எண்ணெய் வந்து ஓரளவு கம்மியாகவே விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட லைட்டாக உப்பு சேர்த்திக்குங்க. உப்பு உங்களுக்கு தேவையில்லைன்னா உப்பு சேர்த்த வேண்டாம். இப்போ இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதே கடாயில் சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து அளவாகவே சேர்த்துங்க. ரொம்பவும் அதிகமாக சேர்த்த வேண்டாம், கம்மியாகவும் சேர்த்த வேண்டாம். இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் மற்ற மசாலாவெல்லாம் சேர்த்தவே இல்லைன்னு யோசிப்பீங்க. நம்ம வீட்லேயே அரைச்ச மட்டன் மசாலாவை தாங்க சேர்த்த போகிறோம். அது 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதில் எல்லாமே இருக்குது. எல்லா மசாலாவும் சேர்ந்துருக்கிறனால நம்மளுக்கு இது 2 ஸ்பூன் சேர்த்துனா போதுங்க. டேஸ்ட்டும் வாசமும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்லேயே மட்டன் மசாலா முடிஞ்ச அளவுக்கு அரைச்சிக்கணுங்க. பாக்கெட்டில் வாங்குறது வந்து கெமிக்கல் அதிகம் தாங்க சேர்த்திருக்காங்க. நம்ம வீட்லேயே சுத்தமான முறையில் அரைச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அப்போ வந்து பன்னீருக்கு மட்டும்தான் சேர்த்திருந்தோம். இப்போ தேவையான அளவு குழம்புக்கும் சேர்த்திக்கலாம். குழம்புக்கு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கூடயே நம்ம ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. நான் மல்லித்தூள் அரைச்சி வச்ச பாக்ஸ் எங்கே வச்சோன்னே தெரிலங்க, மறந்துட்டே. அதனால தான் பாக்கெட் மசாலா யூஸ் பண்ணுறேன். அதிகமாக நம்ம வீட்டில் எந்த ஒரு பாக்கெட் மசாலாவும் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்ந்து கொதிச்சு வரட்டும். கொதி வந்துருச்சுங்க. பாருங்கள், இந்தளவுக்கு வந்து பதமாக இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரை இதில் சேர்த்தி ஒரு கொதி மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. பன்னீர் வந்து ரொம்ப வெந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிருங்க. அதனால் ஒரு கொதி மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த குழம்பு ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்குங்க. பாருங்கள், அருமையான சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பன்னீர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.